அதிகார மமதையால் வயதில் பெரியவர்களை கூட தொண்டர்களாக நினைத்து கட்டாயப்படுத்தி காலில் விழ வைக்கும் ஓபிஎஸ் மகனின் செயல் பெரியகுளம் தொகுதி மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தின் மகனும் தேனி மக்களவைத் தொகுதியின் எடப்பாடி அணி வேட்பாளருமான ரவீந்திரநாத் குமார் மனமுதிர்ச்சியின்றி பெரியவர்களையும் அவமதிக்கும் வகையில் நடந்து கொள்வதாக பல்வேறு தரப்பிலும் புகார் எழுந்துள்ளது. அதிகார பலத்தாலும் பணம் கொட்டி கிடக்கின்ற என்ற மமதையாலும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடங்களில் எல்லாம் பலரையும் காலில் விழ வைப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக வயதில் பெரியவர்களை கூட தொண்டர்களாக கருதி அவர்களை ரவீந்திரநாத் குமார் காலில் விழ வைக்கும் அநாகரிக செயல்கள் அரங்கேறி வருகின்றன. காலில் விழுந்து பதவி பெற்று தன்னை வளர்த்தவர்களுக்கே துரோகம் செய்த ஓபிஎஸ் மகனான ரவீந்திரநாத் குமார் தொண்டர்களை தன் காலில் விழ வைப்பது துரோகத்தின் தொடர்கதை என நடுநிலையாளர்கள் விமர்சனம் செய்துள்ளனர்.